வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. மூணு கிலோமீட்டருக்கும் முந்நூறு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ரொம்ப ஈஸிங்க. எப்பவுமே எந்த ஒரு கணக்கா இருந்தாலும் யூனிட் வந்து சேமா இருக்கணும். வெவ்வேறு யூனிட்டா இருந்தா கணக்கு போட முடியாது. நீங்களே பாருங்க, இங்க மூணு கிலோமீட்டர்னு சொல்லிட்டான், இங்க முந்நூறு மீட்டர்னு சொல்லிட்டான். ஒன்று ரெண்டுமே மீட்டர்ல மாத்திருங்க, அப்படி இல்லைன்னா ரெண்டுமே கிலோமீட்டரா மாத்திருங்க. மாத்திட்டு சுருக்குனா ஆன்சருங்க. நான் என்ன பண்ணுவேன், பெருசு சிந்தா மாத்திக்கிறேன். இங்க கிலோவை, கிலோன்னா எல்லாருக்குமே தெரியும் ஆயிரம் மீட்டர், சரிங்களா? ஸோ அப்போ கிலோவை நான் மீட்டரா மாத்திக்கிறேன். அப்போ மூணு கிலோமீட்டர்ன்றது மூணாயிரம் மீட்டர் அப்படின்னு போடலாம். கரெக்டா? இந்த முந்நூறு மீட்டரை கீழே போட்டுங்க, சுருக்குங்க ஆன்சர். இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், இதுல ஒன்று வருது, இங்கேயே ஒன்று, அதாவது ஒரு மூணு மூணு வருது. அப்போ பத்து டிவைட் பை ஒன்றுன்னு வருது. இது எப்படி எழுதலாம்னா பத்து is to ஒன்று, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. கொஷின் படிக்கிற நேரம் கூட கிடையாது. இந்த மாதிரி டைப்பை கொஷின் பார்த்த அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல நீங்களும் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நம்ம அஞ்சாவது டெஸ்ட்ல ஏ செக்ஷன் வந்தாச்சு. மொத்தம் பதினஞ்சு கேள்விகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். எதுல இருந்து அப்படின்னு பார்த்தா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் இந்த தலைப்புல விகிதத்துல இருந்து தான் நான் பதினஞ்சு கேள்விகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பேன், மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. இந்த பதினஞ்சு கேள்வியும் ஆன்லைன் டெஸ்டா இருக்குது. டெஸ்ட் அட்டன் பண்ணாதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிப்பா, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா விகிதம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு நம்பர்ஸை ஒப்பிடுறதுக்கு பேரு தான் விகிதம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்போ ஏன்ற நபர், அதுக்கப்புறம் பீன்ற நபர், இதுல ரெண்டு பேர்ல யாரு திறமசாலி, யாரு புத்திசாலி, யாரு வந்து வேகமா வேலை செய்வாங்க, இந்த மாதிரி ரெண்டு பேரை ஒப்பிடுறதுக்கு தான் ரேஷியோ பயன்படுத்துறாங்க. அந்த ரேஷியோவை எப்படி குறிப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுத்துக்கு இடையில ரெண்டு டாட் வச்சிட்டா அது ரேஷியோவா மாறிடும். புரியுதுங்களா? புரியுது. இந்த அளவு தெரிஞ்சா போதும். இந்த ஏ is to B எப்படி எழுதலாம்னா முதல்ல இருக்கிற எழுத்து மேலையும் ரெண்டாவதா இருக்கிற எழுத்து கீழையும், அதாவது ஏ பை பி அப்படின்னு எழுதலாம். பின்னத்துல இப்படி எழுதலாம், தப்பு கிடையாது. புரியுதுங்களா? ஏ is to B A by பின்னு எழுதலாம். முதல்ல இருக்கிற எழுத்து மேலையும் கீழே இருக்க ரெண்டாவதா இருக்கிற எழுத்து கீழையும் போட்டுக்கலாம். புரியுதா? இது தெரிஞ்சா போதுங்க. இந்த க இந்த பதினஞ்சு கணக்கு ரொம்ப ஈஸியா போட்டு முடிச்சிடலாம். ஓகேங்களா? ரைட், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிக்கிறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு ரூபாய்க்கும் இருபது பைசாவுக்கும் உள்ள விகிதம் சிக்ஸ்த்து நியூ புக்லையும் இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். அதாவது ஒரு ரூபாவையும் இருபது பைசாவையும் ரேஷியோ எடுக்க சொல்றாங்க. இப்போ நான் இந்த கணக்கு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு கணக்கா இருந்தாலும் யூனிட் வந்து சேமா இருக்கணுங்க. இது ரூபாவில் இருக்கு, ஒரு ரூபான்னு. இது பைசாவில் இருக்கு. ஒன்று ரெண்டுமே பைசாவா மாத்திக்கோங்க, இல்லை ரெண்டுமே ரூபாவா மாத்திக்கோங்க. நான் எப்பவுமே உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது என்னன்னா, பெருசு சிந்தா மாத்திருங்க, புள்ளி வச்ச நம்பர் வராது, ஈஸியா இருக்கும். அப்போ நான் ஒரு ரூபாவை பைசாவா மாத்தணும்னா நூறு பைசான்றது ஒரு ரூபாங்க. புரியுதுங்களா? நூறு பைசான்றது ஒரு ரூபா, அதை அப்படியே எழுதிக்கிறேன். ஓகேங்களா? இருபது பைசான்னு கொடுத்துட்டா அதை இப்போ எழுதிக்கிட்டேன். இப்போ பாருங்க, நூறு பைசாவுக்கும் இருபது பைசாவுக்கும் ரேஷியோ கேட்டிருக்காங்க. அப்போ பைசா பைசான்னு யூனிட் சேம் ஆயிடுச்சா? அப்போ என்ன பண்ணிக்கலாம், நடுவில் ரெண்டு டாட் வச்சுக்கலாம், அவ்வளோதாங்க. இப்போ இதை சுருக்கலாம். நான் உங்களுக்கு எப்படி சொல்றேன்னா, அதாவது நூறு is to இருபதை எப்படி எழுதலாம்னா நூறு டிவைடட் பை இருபதுன்னு எழுதலாம். உங்களுக்கு புரியறதுக்காக தான் போடுறேன். ஏன் நம்ம அடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்க, இப்படி இருந்தால் அடிக்கலாம் தானே, கரெக்டுங்களா? இப்போ நூறு டிவைட் பை இருபதுன்னா இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். இதில் பாதி ஒன்று, இதில் பாதி அஞ்சு, சரிங்களா? அப்போ மேலே இருக்கிற எண் எது? இந்த இங்கே ஃபர்ஸ்ட் போடணும், கரெக்டாக? மேலே இருக்கிற எண் ஃபர்ஸ்டாகவும் கீழே இருக்கிற எண் ரெண்டாவதாகவும் போட்டு நடுவில் ரெண்டு டாட் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த கணக்கில் இப்படி தான் போடணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து அடிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. அதாவது நூறு டிவைட் பை இருபதுன்னா ஈஸியாக அடிக்கலாம் இல்லையா, அதுக்காக போட்டு காமிக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்படியே அடிச்சுங்க. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ரெண்டுல பாதி ஒன்று, இந்த பத்துல பாதி அஞ்சு, அஞ்சு is to ஒன்று, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஸோ இதை நான் குழப்பலாம் இல்லை, இந்த மெத்தேடு வந்து ஏன் அடிக்கிறேன் அப்படின்றதுக்காக நூறு டிவைட் பை இருபதுன்னு போட்டேன். ஓகே, புரியுதுங்களா சார்? கொஞ்சம் புரியுது சார், பட்டு புரியல சார், அது எப்படி சார் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா அடுத்த கொஸ்டின் பாருங்க, தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஒரு மீட்டருக்கும் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் உள்ள விகிதம் சிக்ஸ்த்து நியூ புக்லையும் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அப்போ இங்க விகிதம் எடுக்க சொல்றாங்க, ரேஷியோ எடுக்க சொல்றாங்க. ஒரு மீட்டருக்கும் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் ரேஷியோ எடுக்க சொல்றாங்க. ஓகேவா? அப்ப ரேஷியோ எடுக்குதுன்னா ஏ is to be இந்த ஃபார்மேட்ல எழுதணும். சுருக்க முடிஞ்சா சுருக்கலாம், இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாம். சரியா? ரைட். இப்போ இங்க பாருங்க, இங்க ஒரு மீட்டர்னு கொடுத்துட்டான், இங்க ஐம்பது சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டான்.
எந்த ஒரு கணக்காக இருந்தாலும் யூனிட் சேமா இருந்தாதான் கணக்கு போட முடியும். அப்போ ஒன்று ரெண்டுமே மீட்டரா மாத்திடணும், அல்லது ரெண்டுமே சென்டிமீட்டரா மாத்திடணும். நான் உங்களுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்றேன், பெருசை சின்னதா மாத்துங்க. அப்போ மீட்டரை சென்டிமீட்டரா மாத்துங்க. அது எப்படி சார்னு கேட்டா ஒரு மீட்டர்ன்றது நூறு சென்டிமீட்டருங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கரெக்டா? அப்ப இது எப்படி எழுதலாம், நூறு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் நூறு சென்டிமீட்டருக்கும் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம் பாருங்க. ஜஸ்ட் நான் யூனிட் சேமா மாத்துறேன், சரிங்களா? சில கணக்குல அப்படியே இருந்துச்சுன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, ஈஸியா போட்டுடலாம். பட் யூனிட் வெவ்வேறு இருக்கும்போது அது மட்டும் யோசிச்சு போடணும், ஓகேங்களா? இப்போ பாருங்க, இது அடிக்கலாமா? ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து, அப்போ ரெண்டு is to ஒன்று. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு. ஓ என்னன்னா அங்க பாருங்க, ஏ is to B A by பின்னு எழுதலாம். அப்போ நூறு இஸ்ட் ஐம்பதை நூறு டிவைட் பை ஐம்பதுன்னு எழுதலாம், கரெக்டா? இப்படி இருந்தால் அடிக்கலாம் இல்லை, ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்து. ஸோ இந்த ஃபார்மேட்லாம் போடாதீங்க, ஜஸ்ட் இப்படி அடிச்சுக்கோங்கன்னு சொல்ல வரேன். இப்போ தெளிவாக புரிஞ்சிடுச்சா? சூப்பர்பா. அடுத்து எனக்கு பார்ப்போம். அடுத்தது மூணாவது கொஸ்டின் ஓமா இருக்குங்க. அடடா, என்னவா முதல்ல ஓமா இருக்குன்னா ரொம்ப ஈஸி. நான் படிக்கும் போது நீங்க ஆன்சர் சொல்றீங்க. ஒரு ஜன்னலின் நீளம் அகலம் முறையே ஒரு மீட்டர் மற்றும் எழுபது சென்டிமீட்டர் எனில் நீளத்திற்கும் அகலத்திற்கும் உள்ள விகிதம் டேஷ். சிக்ஸ்த் நியூ புக்ல கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு ஜன்னலோட நீளம் வந்து ஒரு மீட்டராங்க, அகலம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது சென்டிமீட்டரா. இதுக்கு ரேஷியோ எடுக்க சொன்னாங்க. இப்ப போன கணக்கு நான் பாருங்க, ஒரு மீட்டருக்கும் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் பார்த்தோம். இது வந்து டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். இப்போ பார்க்கறது சிக்ஸ்த் நியூ புக்கில் தான் இருக்குது. டிஎன்பிஎஸ்சியில் இன்னும் கேட்கல, மேபி நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாமில் கேட்பாங்க. அப்போ இது எப்படி போடணும்? ஸோ ஹோம்ஒர்க் சம்மு யூனிட்டை சேமாக மாற்றிட்டு ஆன்சர் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிள், சரிங்களா? ஒன் is to ஏழு, ஏ வந்து ஒன் is to ஏழு, பி வந்து ஏழு is to ஒன்று, சி வந்து ஏழு is to பத்து, டி வந்து பத்து is to ஏழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அடுத்தது இங்க பாருங்க, நாலாவது கேள்வி. ஆறு அறுநூத்தி அறுபத்தி ஆறு கிராமுக்கும் ஆறு கிலோகிராமுக்கும் என்பது விகிதம் காண்க அப்படின்னு கேட்டா. அதாவது அறுநூத்தி அறுபத்தி ஆறு கிராமையும் ஆறு கிலோகிராமுக்கும் ரேஷியோ எடுக்க சொல்றான். நமக்கு என்ன தெரியும், இங்க கிராம்னா இங்கேயும் கிராமா இருக்கணும், இல்ல கிலோன்னா ரெண்டுமே கிலோவா இருக்கணும். ஆனா ஒன்னு கிராம்லையும் ஒன்னு கிலோகிராம்லையும் இருக்கு. அப்ப நான் யூனிட் சேமா மாத்தணும். நான் கிலோன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆயிரம் கிராம் தான் ஒரு கிலோ. கரெக்டா புரியுதுங்களா? அப்போ ஆறு கிலோகிராம்னா ஆறாயிரம் கிராம்னு போடலாம். கரெக்டா புரியுதுங்களா? ரைட், மூணு ஜீரோ போட்டுக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ இதுவும் கிராம்ல இருக்குது, இதுவும் கிராம்ல இருக்குது. அறுநூத்தி அறுபத்தி ஆறு கிராமுக்கும் ஆறாயிரம் கிராமுக்கும் இடையே உள்ள ரேஷியோ கேட்டிருக்காங்க.
இப்போ புரியுதா? யூனிட் சேமா மாத்திட்டேன். அப்போ இங்க பாருங்க, இந்த ஆறு கேன்சல், அப்போ ஆயிரம் நிற்கும். இந்த ஆறு இந்த ஆறு இந்த ஆறு ஒன்று ஒன்று ஒன்றுன்னு வரும் அடிச்சா. கரெக்டா புரியுதுங்களா? அப்போ நூத்தி பதினொன்னு ஈஸ்ட் ஆயிரம் தான் விடை. ஓகேங்களா? ஒரு ஆறு ஆறு ஒரு ஆறு ஆறு ஒரு ஆறு ஆறு ஒரு ஆறு ஆறு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஏன்னா உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி இருந்தா மேலே அறுநூத்தி அறுபத்தி ஆறையும் கீழே வந்து ஆறு ஆறாயிரத்தி வச்சுக்கின்னு அடிக்கணும். சரிங்களா? இது மனசுலேயே வச்சுக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? அப்போ நூற்றி பதினொன்று is to ஆயிரம், ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடக்கடவுளே, இப்போ ஈஸியாக இருக்குதுப்பா, புரியுது புரியுது. அடுத்தது பாருங்க, இதுதான் குரூப் டூல கேட்டிருந்தாங்க. இது தெளிவாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கிராம கிலோ கொடுத்துருக்கான், இங்கே மீட்டர் கொடுத்துருக்கான். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இருபதாவது கேள்வி, இரநூறு மைலுக்கும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கிலோமீட்டர் ஆனது விகிதம். அதாவது இரநூறு மைலுக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஆனது விகிதத்தில் கேட்டிருக்காங்க. இருபத்தேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல. சரிங்களா? ஒன்று பாருங்க, இது மைல்ல இருக்கு, இது கிலோமீட்டர்ல இருக்கு. சார் ஐயோ மைலுக்கு எத்தனை கிலோமீட்டர் சார் தெரியலையே. அதாவது இப்போ மீட்ரு கிலோமீட்டர்னு சொன்னா ஆயிரம்னு சொல்லிக்கிறோம். ஆனா இங்க மைல்னு இருக்குது, கிலோமீட்டர்னு இருக்கு. அப்போ ஒரு மைலுன்றது எத்தனை கிலோமீட்டர்னு எனக்கு தெரியாது சார் அப்படின்றவங்க நோட் பண்ணிங்க. சரிங்களா? சிம்பிள். ஓகேங்களா? ஒரு மைல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர். சரிங்களா? ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர். புரியுதா? ஒரு மைல்ன்றது ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர். சரிங்களா? ரைட். இப்போ இதை பெருகுத்தல்னு அப்படியே வச்சுங்க பாருங்க, இருபது மைல்னு இருக்குது. இதை நான் கிலோமீட்டரா மாத்தன்னா இதா கூட ஒன்று புள்ளி ஆறு பெருகிட்டா அது கிலோமீட்டரா மாறிடும். எப்படி போன கணக்குல இப்போ இதில் கூட பாருங்களேன், இதில் வந்து பாருங்களேன் மூணு கிலோமீட்டர்னு இருக்குது. அந்த கிலோன்றது எதை குறிக்குது? ஆயிரம் மீட்டர். அப்போ அந்த மூணாவது கூட நம்ம என்ன பண்ணுவோம், ஆயிரத்தை பெருக்கும், அதுதான் மூணாயிரம்னு சொன்னோம். கரெக்டா? ஓகேவா? புரியுதுங்களா? அதே மாதிரி இங்க வந்து இருபது மைல்னு சொல்லிட்டான். ஓகேங்களா? இதை இருபது மைல நான் கிலோமீட்டரா மாத்தணும்னா இதா கூட ஒன்று புள்ளி ஆறை பெருக்கணும். புரியுதுங்களா? இப்போ என்ன ஆகுது, ஒன்று ஒன்று புள்ளி ஆறு பெருக்கிட உடனே இது கிலோமீட்டரா மாறிடுச்சு. அங்க என்ன கொடுத்துருக்கான், இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கான். அவ்வளோதாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இப்போ இங்கே பெருகிடுங்க, நான் வந்து உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். சரிங்களா? இப்போ பாருங்க, இருபதா கூட ஒன்று புள்ளி ஆறை பெருகணும், ரொம்ப சிரமம் சார். அப்போ இங்க பாருங்க, இந்த புள்ளி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்படி இல்லைன்னா அது பதினாறா இருக்கும். நான் என்ன பண்றேன், எனக்கு புள்ளி வச்சு பெருக தெரியாது, அதனால என்ன பண்றேன், அந்த புள்ளியை மனசுல இருந்து நீக்கிறேன். அப்போ பதினாறுன்னு இருக்கும். பதினாறா கூட இருபதை பெருகிடுங்க. பெருக்கி இப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கு இல்லையா, அந்த வரக்கூடிய விடையில ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க, அவ்வளவுதான் மேட்ரு. புரியுதா? அப்ப இருபதா கூட பதினாறு பெருக்கணும், ரொம்ப ஈஸி. ரெண்டாவோட பதினாறு பெருக்குனா பதினாறு மரணும் முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? ஒரு ஜீரோ போட்டால் முந்நூற்றி இருபது. கரெக்டாக பெருகிட்டேன். இப்போ பதினாறா கூட இருபது பெருகுனா முந்நூற்றி இருபது. ஆனால் எனக்கு ஒன்று புள்ளி ஆறு தானே, ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணுங்களா, இங்கே வைக்கிறேன். அப்போ இது டைரெக்டாக ஒரு ஸ்தானம் புள்ளி வச்சுன்னா முப்பத்தி ரெண்டுன்னு இருக்கும். முப்பத்தி ரெண்டு is to இங்கே இருபத்தஞ்சு. ஓகேவா? இருபது இதை சுருக்க முடியாது, நீங்களே யோசித்து பாருங்க, சுருக்க முடியாது. சுருக்க முடியல, இது ஆன்சருங்க பாருங்க, முப்பத்தி ரெண்டு is to இருபத்தஞ்சு, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆடாடாடாடா, இப்போ ஈஸியாக இருக்குதுப்பா. Super super. அடுத்தது பாருங்க, அடுத்தது இது கூட நிறைய பேருக்கு தெரியாது, நான் இன்ட்டு சொல்றேன், எழுதி வச்சுங்க. சுருக்குக. ஒன்று ஒரு ஹெக்டார் is to நூத்தி ஐம்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர். இந்த மீட்டர் ஸ்கொயர்னா சதுர மீட்டர். ஓகேவா? ஸோ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே அளவு எடுக்கிறோம்னா நம்ம வீட்டில் வந்து சதுர மீட்டர்ல தான் சொல்லுவாங்க. சரிங்களா? இது ஒரு சதுரம், இது ரெண்டு சதுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்பவுமே இந்த மாதிரி ஸ்கொயர் கொடுத்துருந்தாங்கன்னா அது சதுர மீட்டர்னு அர்த்தங்க. சரிங்களா? ஸோ புரியலனா கூட அப்படியே ஞாபகம் வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் ஒன்றும் பெருசாக கேட்க போகிறது இல்லை. இப்போ இங்கே ஹெக்டார்ல இருக்கு, இங்கே மீட்டர் ஸ்கொயர்ல இருக்கு, அப்போ அதான் சதுர மீட்டர்ல இருக்கு. அப்போ இந்த ஹெக்டாரை சதுர மீட்டரா மாத்தணும் அப்படின்னா நோட் பண்ணி வச்சுங்க, ஒரு ஹெக்டார் அப்படின்றது ஆயிரம் சாரி பத்தாயிரம் சதுர மீட்டர். ஓகேவா? பத்தாயிரம் சதுர மீட்டர். ஒரு ஹெக்டார் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுங்க, பத்தாயிரம் மீட்டர் ஸ்கொயர்னு சொல்லலாம், இல்லை சதுர மீட்டர்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ அப்போ நான் என்ன பண்றேன், ஹெக்டாரை சதுர மீட்டரா மாத்திட்டேன். அப்போ பத்தாயிரத்துக்கும் நூத்தி ஐம்பதுக்கும் ரேஷியோ கேட்டிருக்காங்க. அவ்வளோதாங்க. புரியுதா? இப்போ யூனிட் சேம் ஆயிடுச்சு, ரேஷியோ எடுக்கலாம். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். மூவஞ்சு பாஞ்சு மூணு நிற்கும், ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து நிற்கும். அப்போ இரநூறு. அப்போ இரநூறு is to ரெண்டு. உங்களுக்கு இது புரியலனா தயவு செஞ்சு இப்படியே போட்டுங்க, பத்தாயிரம் டிவைடட் பை நூற்றி ஐம்பது. இப்போ சுருக்குங்க, சுருக்கி இங்கே மேலே இரநூறு வரும், கீழே மூணு வரும். அப்போ மேலே இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஆகும், கீழே இருக்கிறது ரெண்டாவதாகவும் வச்சுக்கணும். அவ்வளோதான். புரியலனா தான் சொல்கிறேன், அப்படியே போட தெரிஞ்சால் போடுங்க. எனக்கு இது புரியல சார்னா இந்த மாதிரி பின்னத்திலே போட்டுங்க. அப்போ பாருங்க, இரநூறு is to மூணு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இப்போ உங்களுக்கு தெளிவாயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டா? அடுத்த கேள்வி போகலாம். அடுத்த கேள்வி இங்க பாருங்க, இது ரொம்ப சப்பையான கேள்வி. முக்கோணங்கள் மற்றும் செவ்வக முக்கோணம் மற்றும் செவ்வகத்தின் பக்கங்களின் எண்ணிக்கைக்கு இடையே உள்ள விகிதம். சிக்ஸ்த் நியூ புக்ல கேட்டிருக்கான், இது வரைக்கும் T N P S C கேட்கல. என்ன சொல்றான்னா, முக்கோணத்தோட பக்கத்துக்கும் செவ்வகத்தோட பக்கத்துக்கும் ரேஷியோ எடுக்க சொல்றான்.
எப்படி சார் புரியலையே? அதாவது இது முக்கோணம், கரெக்டா? இதானங்க முக்கோணம். ஆமா. இங்க வந்து செவ்வகம். செவ்வகம்னா குழப்பிக்காதீங்க. இப்போ உங்க வீட்டுல ஒரு செங்கல் இருக்கு, வீடு கட்டுற செங்கல் இருக்குதுன்னு வச்சுங்க, அதை எடுத்துட்டு வாங்க, அதான் செவ்வகம். செவ அதுலயே செவ்வகம்னு இருக்கு பாருங்க, செங்கல். ஓகேவா? இதுல என்ன கேட்குறான்னா பக்கம் கேட்குறான். அதாவது இது ஒரு பக்கம், இது ரெண்டாவது பக்கம், இது மூணாவது பக்கம். அப்போ முக்கோணத்துல மூணு பக்கம் இருக்குது. செவ்வகத்துல இது ஒரு பக்கம், ஒன்னாவது பக்கம், இது ரெண்டாவது பக்கம், இது மூணாவது பக்கம், இது நாலாவது பக்கம், மொத்தம் நாலு பக்கம் இருக்குது. அவன் என்ன கேட்குறான்? முக்கோணத்துக்கும் செவ்வகத்துக்கும் இடையே உள்ள ரேஷியோ. அப்போ முக்கோணத்துல, அதாவது முக்கோணத்துக்கும் செவ்வகத்துக்கும் பக்கங்களோட ரேஷியோ தான் கேட்டிருக்கான். அப்போ முக்கோணம்னா மூணு பக்கம் இருக்குது, செவ்வகம்னா நாலு பக்கம் இருக்குது. அப்போ மூணு இஷ்டு நாலு. இதுல மாத்திலாம் போடக்கூடாது, நாலு இஷ்டு மூணு போடக்கூடாது. அவன் என்ன முதல்ல சொல்றான்? முக்கோணம். அப்போ முக்கோணத்தோட பக்கம் மூணு. அடுத்தது செவ்வகம். செவ்வகம்னா செவ்வகத்தோட பக்கம் நாலு. அப்போ மூணு இஷ்டு நாலு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஏன்னா தலை மேல பாருங்க, இந்த மாதிரி ஆப்ஷன் அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணியிருந்தானா கொஞ்சம் கேர்ஃபுல்லா போடணும், சரிங்களா? கொஸ்டினை தெளிவா புரிஞ்சுட்டு போடுங்க. வெவ்வேறு ஆப்ஷன் இருந்தா பிரச்சனை இல்லை. இங்க பாருங்க, ஆப்ஷன் பில வந்து மூணு இஷ்டு நாலு இருக்குது, இதே ஆப்ஷன் ஏல நாலு இஷ்டு மூணு இருக்குது. அப்ப நீங்க மாத்தி போட்டீங்கன்னா தப்பாயிடும். அப்ப முதல்ல முக்கோணம் கேட்கறான், அப்ப முக்கோணத்தோட பக்கம் மூணு. அடுத்தது செவ்வகம் கேட்கறான், அப்ப செவ்வகத்தோட பக்கம் நாலு ரெண்டாவதா போட்டுக்கணும். அப்ப மூணு இஷ்டு நாலு. புரியுதா? அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா போட்டாதான் கணக்கு கரெக்டா போட முடியும், சரிங்களா? அடுத்தது வந்து ஒன்பதாவது கேள்விங்க. ஒன்பதாவது கேள்வி என்ன கேட்கிறான்னா, நாலு ஒன்னு பை ரெண்டு டஜன் ஆப்பிள்கள் நூத்தி இருபத்தி ஒன்பது ஆப்பிள்கள் என்பதன் விகிதம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒண்ணுல கேட்டிருக்கான். இங்க டஜன்ல கொடுத்துருக்கான். டஜன் முக்காவாசி பேருக்கு தெரியும், ஏன் எல்லாருக்குமே தெரியும். நம்ம வாழைப்பழ கடைக்கு போனீங்கன்னா ஒரு டஜன் ஒரு சீப் எவ்வளோப்பா, ஒரு டஜன் எவ்வளோப்பான்னு தான் கேட்போம். அவன் என்ன பண்ணுவான், ஒரு டஜன் அறுபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிச்சு கொடுப்பான். அதில் நம்ம எண்ணி பார்ப்போம், மொத்தம் ஒரு டஜன்னா பன்னெண்டுக்கு தான், கரெக்டா? அப்போ ஒரு டஜன் அப்படின்றது பன்னெண்டு குறிக்குது. ஏன்னா இந்த கேள்வியில நாலரை டஜன் ஆப்பிளுக்கும் நூத்தி இருபத்தி ஒன்பது ஆப்பிளுக்கும் இடையே உள்ள ரேஷியோ கேட்டான், புரியுதா? அப்ப நமக்கு யூனிட் சேமா இருக்கும். அப்போ ஒன்று ரெண்டுமே டஜனா மாத்தணும், இல்லை ரெண்டுமே எண்ணிக்கையா மாத்தணும். அப்ப என்ன பண்றேன், டஜனை நான் எண்ணிக்கையா மாத்துறேன். அப்படின்னா பன்னெண்டு ஆப்பிள் ஒரு டஜன், கரெக்டா? கரெக்ட். இப்போ டைரக்டா இதோட பன்னெண்டு பெருக்கலாம். ஆனா நாலரைன்னு கலவு பின்னத்துல இருக்குது. இந்த மாதிரி கலவு பின்னத்துல இருந்தா பயப்படாதீங்க. இந்த கீழே இருக்கிற ரெண்டை சைடில் இருக்கிற நாலா கூட பெருங்க. ஒரு நாலு நாலு இருந்தாங்க எட்டுன்னு வரும். இந்த எட்டை இங்க மேல என்ன நம்பர் இருக்கோ அதை கூட்டிங்க. அப்போ ஒன்பது டிவைட் பை, இருங்க கீழே எழுதுறேன், ஒன்பது டிவைட் பை ரெண்டுன்னு வரும். ஓகேவா? இப்போ கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றிட்டேன். சரிங்களா? இதாக கூட பன்னெண்டு பெருக்கணும். ஏன் பன்னெண்டு பெருக்கணும்? அதாவது இங்கே பாருங்க, டஜனை நான் என்னவா மாற்ற போறேன்? எண்ணிக்கையாக மாற்ற போறேன். ஒரு டஜன்றது பன்னெண்டு, அந்த பன்னெண்டை பெருக்கிட்டேன். இதுல பாதி ஒன்று, இதுல பாதி ஆறுங்க. ஒன்பது ஆறு என்னங்க? பைத்தாறு அறுபது. அதுல ஒரு ஆறை கழிச்சா ஐம்பத்தி நாலு, அவ்வளோதான். ஸோ ஐம்பத்தி நாலு, இங்க பாருங்க, ஐம்பத்தி நாலுக்கும் நூத்தி இருபத்தொம்போதுன்னு சொல்லியிருக்கான். சரிங்களா? ரேஷியோ கேட்டிருக்காங்க. அப்போ ஐம்பத்தி நாலு is to நூத்தி இருபத்தொம்போது போட்டாச்சு. சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுங்க. கண்டிப்பா சுருக்கலாம். நான் மூணாயிரத்துல ட்ரை பண்றேன். ஒரு மூணு மூணு, மீதி எவ்வளோ இருக்குது? ரெண்டு இருக்குது. ஏன்னா அஞ்சுல மூணு போயிட்டா மீதி ரெண்டு இருக்குது. பக்கத்துல போடுங்க, இருபத்தி நாலுன்னு வரும். அப்போ ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, மூணு ஒன்பது, நாலு மூணு பன்னெண்டு, ஐ மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்னு, எட்டு மூணு இருபத்தி நாலு, பதினெட்டுன்னு போட்டாச்சு. இங்க பாருங்க, நான் மூணு பன்னெண்டு, மூணு ஒன்பது. இதுக்கு மேல சுருக்க முடியாது. பதினெட்டு is to இருபத்தி மூணு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. அப்போ இந்த கணக்கு மூலமா நமக்கு என்ன தெரியுதுன்னா, யூனிட்டை கரெக்டா மாத்திட்டா அடுத்த செகண்ட் ஆன்சர் போட்டுடலாம். அடுத்தது பத்தாவது கேள்வி. எட்டு மாதத்திற்கும் நான்கு வருடங்கள் என்பதின் விகித வடிவம் என்ன? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஒன் டிஇஓ எக்ஸாம்ங்க. நம்ம ஸ்கூல்ல வருவாங்களே டிஇஓ, அதான். சரிங்களா? So group one standard question இது, பட் ரொம்ப ஈஸி. என்ன கேட்டிருக்காங்கன்னா, எட்டு மாதத்துக்கும் நாலு வருஷத்துக்கும் ரேஷியோ கேட்டிருக்கான். குழப்பிக்காதீங்க. இப்பதான் நான் சொன்னேன், என்ன சொன்னேன்? யூனிட் சேமா இருக்கணும். இங்க எட்டு மாதம்னு இருக்குது, இங்க நாலு வருடம் இருக்குது. வெறும் நாலு போட்டோம்னா பெருசா தப்பாயிடும். தெளிவா பாருங்க. அப்போ ஆண்டுன்றது ஒரு வருடன்றது பன்னெண்டு மாசங்க. கரெக்டா? இவன் எட்டு மாதம்னு சொல்லிட்டான். அப்ப இந்த நாலு வருஷத்தை நான் மாசமா மாத்திரணும். பெருசு சிந்தா மாத்துறேன், வேற ஒண்ணும் இல்லை. அப்படின்னா அப்போ ஒரு வருடன்றது பன்னெண்டு மாசம். அப்ப நாலு வருஷம்னா அப்ப பன்னெண்டு மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு தான் நாற்பத்தெட்டு மாசம். அழகா இங்க போடுங்க. அப்போ எட்டு மாசத்துக்கும் நாற்பத்தி எட்டு மாசத்துக்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டான். ஓகேவா? இப்ப இதை அடிக்கலாம். ஒரு நாள் நாலு, இருநாங்க எட்டு, ஒரு நாள் நாலு, இருநாங்க எட்டு. மறுபடியும் அடிக்கலாம். இதுல பாதி ஒண்ணு, இதுல பாதி ஆறு, ஒன்னு is to ஆறு. ஆப்ஷன் இங்க பாருங்க, ஆறு is to ஒண்ணுன்னு கொடுத்துருக்காங்க. வேற எதுவும் இங்க பாருங்க, இந்த இடத்துல மாத்தி கொடுத்துருந்தா தான் தப்பு. அவன் ஆறு is to ஒண்ணுன்னு கொடுத்துருக்கான், நமக்கு ஒன்னு is to ஆறுன்னு வந்திருக்கு. பிரச்சனையே இல்லை, டிக் பண்ணிங்க. சரிங்களா? மாத்தி போட்டுக்கிறேன். ஓகேங்களா? சப்போஸ் இங்க ஆறு is to ஒண்ணுன்னு இருந்தா தான் நீங்க யோசிக்கணும். ஓகேவா? புரியுதுங்களா? அந்த கேள்வி இதோ காமிக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு ஓமா இருங்க. இந்த கேள்வி நீங்களே போடுங்க. பதினோராவது கேள்வி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒன்பது மாதத்திற்கும் ஒரு வருடத்திற்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்க. ஆப்ஷன்ல பாருங்க, மூணு is to நாலு இருக்குது, நாலு is to மூணு இருக்குது, ஒன்பது is to ஒன்று இருக்குது, ஒன்று is to ஒன்பது இருக்குது. ரெண்டே ஆப்ஷன் இது இன்டர்சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸோ இப்போ நீங்க கேர்ஃபுல்லாக போடணும். இங்கே ஒன்பது மாதம்னு சொல்லிட்டான், இங்கே ஒரு வருடம்னு சொல்லிட்டான். யூனிட் சேமா இல்லை, யூனிட் சேமா மாத்திட்டு சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, ஆன்சர் கண்டிப்பா வரும். ஆப்ஷன் ஏ இந்த பதினொன்னுன்னு போட்டு ஆப்ஷன் ஏ மூணு is to நாலா, இல்லை ஆப்ஷன் பி நாலு is to மூணா, அல்லது ஆப்ஷன் சி ஒன்பது is to ஒன்னா, இல்லை ஆப்ஷன் டி ஒன்று is to ஒன்பதா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? அடுத்தது பன்னிரெண்டாவது கேள்வி. பன்னெண்டாவது கேள்வியும் நீங்களே போடலாம்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஏன்னா இருங்க, நான் ஒன்றா பின்னாடி வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்குறேன், ஏன்னா அது உங்களுக்கு புரியும். சரிங்களா? இங்கிட்டு வரேன். பதிமூணாவது கேள்வி வட்டமா நான் பதிமூணு பின்னாடி வரேன். ஏன்னா இதை இதை முடிச்சுட்டு போனால் அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பதினாலு பாருங்க, நான் பின்னாடி வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? மூணு மணி முப்பது நிமிடத்திற்கும் ஒன்பது மணி முப்பது நிமிடத்திற்கும் உள்ள விகிதம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்றில் கேட்டிருக்கான். அதாவது மூன்றரை மணி நேரத்துக்கும் ஆறரை மணி நேரத்துக்கும் ரேஷியோ கேட்டிருக்காங்க. இப்போ ஜஸ்ட் அப்படியே மூணு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்கு ரேஷியோ கேட்டாங்கன்னா நீங்கள் மூணு ஆறுன்னு போட்டு சுருக்கிட்டு போட்டுடலாம். ஆனா இங்கேயே பாருங்க, இது மணியில இருக்குது, இது நிமிடத்துல இருக்குது, இது மணியில இருக்குது, இது நிமிடத்துல இருக்குது. அப்போ என்ன பண்ணோம்? ஒண்ணு எல்லாத்தையும் நிமிஷமா மாத்துங்க, இல்ல எல்லாத்தையும் மணியா மாத்திருங்க. நான் வந்து நிமிஷமா மாத்திடுறேன், ரொம்ப ஈஸி. அதாவது இங்க பாருங்க, நான் ஒண்ணு ஒண்ணா காமிக்கிறேன். இங்க மூணு மணி நேரம் இருக்குது. மூணா கூட நீங்க அறுபது பெருகிட்டின்னு வச்சுங்க, அது நிமிஷமா மாறிடும். ஏன்னா அறுபது நிமிடம்ன்றது ஒரு மணி நேரம். ஓகேவா? நான் என்ன பண்றேன், மூணாவோட அறுபது பெருகிட்டா அது நிமிஷமா மாறிடும். ஓகேவா? அப்போ ஓ ஆறு மூணு என்ன வரும்? பதினெட்டு நூத்தி எண்பது நிமிஷம் பிளஸ் இங்க முப்பது நிமிஷம் கொடுத்துருக்கான். புரியுதா? மூணு மணி நேரத்தை நான் நிமிஷமா மாத்தினா நூத்தி எண்பது நிமிஷம். கரெக்டா? இதை கூட முப்பது நிமிஷம் கொடுத்துக்கிறான்ல, அதை கூட்டிங்க. ஓகே ஓகே புரியுதுப்பா. ஜீரோ ஒன்று ரெண்டு இரநூத்தி பத்து நிமிஷம். ஓகேவா? ஸோ இது இரநூத்தி பத்து. அப்போ முதல் இரநூத்தி பத்து இங்கே எழுதிக்கிட்டேன். புரியுதுங்களா? புரியுது. அடுத்தது ஆறு மணி முப்பது நிமிடம். முதல்ல ஆறு மணி நேரத்தை நம்ம நிமிஷமா மாற்றுவோம். ஆறா கூட ஜஸ்ட் அறுபது நீங்க பெருக்கிட்டா அது நிமிஷமா மாறிடும். ஆறு ஆறு முப்பத்தாறு முந்நூற்றி அறுபது நிமிஷம். கரெக்டா? ரைட். இது ஆன்சர் கிடையாது, ஏன்னா இங்க முப்பது நிமிஷம் கொடுத்துருக்கான், ஆறரை மணி நேரம். கரெக்டா? ஆறு மணி நேரம்ன்றது முந்நூற்றி அறுபது நிமிஷம். இதா கூட என்ன பண்ணலாம், முப்பதை கூட்டிக்கலாம். கரெக்டா? புரியுதுங்களா? அப்போ ஜீரோ ஒன்பது மூணு முந்நூற்றி தொண்ணூறுங்க. ஸோ முந்நூற்றி தொண்ணூறு நிமிஷம். ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த நிமிஷமா மாற்றத்தான் ஒர்க்கு, அவ்வளோதான், சுருக்கிடலாம். ஏன்னா இப்போ இரநூத்தி பத்து நிமிஷத்துக்கும் முந்நூற்றி தொண்ணூறு நிமிஷத்துக்கு இடையே உள்ள விகிதம் கேட்டான். எல்லாமே நிமிஷமா மாறிடுச்சா?
இப்போ பாருங்க, ஜீரோக்கு ஜீரோ கேன்சல். ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, மூணு மூணு ஒம்பது, நாலு மூணு பன்னெண்டு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று. அப்போ ஏழு is to பன்னெண்டு. இதுக்கு மேலே சுருக்க முடியுமான்னு பாருங்க, முடியாது. அப்போ ஏழு is to இருங்க இருங்க ஓர் மூணு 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 ஒம்பது தானேங்க, சாரி ஓகேங்களா, பதிமூணு தான். ஏன்னா ஓர் மூணு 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 ஒம்பது. அப்போ ஏழு is to பதிமூணு, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, சிம்பிள் ஆயிடுச்சா? ஆயிடுச்சுப்பா. அடுத்தது இப்போ இந்த ஹோம்ஒர்க்ஸ் பாருங்க, இது ரொம்ப ஈஸி. என்னன்னா நாற்பது நிமிடத்திற்கும் ஒரு மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்க. ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லேட்டஸ்ட் கொஸ்டின்ங்க. அப்போ இங்க நிமிஷத்துல இருக்கு. அப்ப இந்த ஒரு மணி நேரத்தை நிமிஷமா மாத்தினா ஈஸி, ஒண்ணுமே இல்ல அறுபது நிமிஷம், அவ்வளவுதான் ஆன்சர் வந்துருச்சு. அப்ப என்ன பண்ணுங்க, இந்த நிமிஷமா மாத்திட்டீங்களா, இதுக்கு ரேஷியோ எடுங்க. ஆப்ஷன் ஏ நாற்பது is to ஒன்னா அப்படின்னு சொல்லுங்க, அல்லது பி ஒன்னு is to நாற்பதா, அல்லது சி ரெண்டு is to மூணா, அல்லது டி மூணு is to ரெண்டா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. மூணு கொஸ்டின் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். அடுத்ததா பதிமூணாவது கேள்வி. ஒரு அலுவலகம் ஒன்பது மணி காலை ஏஎம் கொடுத்துருக்காங்க இல்லையா, காலை ஒன்பது மணிக்கு துவங்குது, அஞ்சு முப்பதுக்கு மூடப்படுகிறது. இடையே உணவு இடைவேளை அரை மணி நேரம் எனில் உணவு இடைவேளைக்கும் மொத்த அலுவலக நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதம் அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். அதாவது ஒரு ஆஃபீஸ் காலையில ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆயிட்டு அஞ்சரை மணிக்கு முடிஞ்சிடுது, சரிங்களா? இதுல லஞ்ச் பிரேக் வந்து முப்பது நிமிஷம். இவன் என்ன கேட்குறான்னா, அந்த லஞ்ச் பிரேக் இடைவேளை இருக்குது இல்லையா, அந்த முப்பது நிமிஷத்துக்கும் மொத்த ஆப்பி ஒர்க்கிங் ஹவர், அதாவது ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி அஞ்சரை மணிக்கு முடிக்கிறாங்க, நடுவில் முப்பது நிமிஷம் வந்து ஒர்க்கு கிடையாது, சாப்பிட்ற பிரேக்கு, சரியா? அவன் கேட்கறது ஒர்க்கிங் ஹவர்ஸ். ஒர்க்கிங் ஹவர்ஸ்னா அந்த அரை மணி நேரம் கழிச்சிடணும். அதாவது நல்லா புரிஞ்சுங்க, காலைல ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு அஞ்சரைக்கு முடியுதுன்னா மொத்தம் எவ்வளோ நேரம் ஒர்க்கிங்கு ஆஃபீஸில்? ஒம்போதுனா பத்து பதினொன்று பன்னெண்டு, மூணு மணி நேரம். பன்னெண்டுலேருந்து ஒரு அஞ்சரையை கூட்டினா எம்பிட்டு வருது பாருங்க, எட்டரை மணி நேரம் வேலை. கரெக்டாக இது மைண்ட்லேயே போடலாம், ஓகேவா? புரியுதுங்களா? காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து அஞ்சரைக்கு முடிக்கிறான்னா மொத்தம் எத்தனை மணி நேரம் அப்படின்னு கேட்டால் எட்டரை மணி நேரம் அப்படின்னு கிடைக்கும். கரெக்டா? எஸ், மொத்தம் எட்டரை மணி நேரம் ஆஃபீஸு. இதில் முப்பது நிமிஷம் லஞ்ச் பிரேக். அப்போ நீங்கள் எட்டு மணி நேரம் தான் வேலை செய்வேன். கரெக்டா? புரியுதா? புரியுது. அப்போ இங்கே எட்டு மணி நேரம் எடுத்துன்னு வந்து வைங்க. இப்போ இது முப்பது நிமிஷம், அதாவது உணவு இடைவேளைக்கும். அப்போ அந்த முப்பதை முதல்ல வச்சுக்கிட்டேன். ஒர்க்கிங் ஹவர்ஸ் எட்டு மணி நேரம், அதையும் வச்சுக்கிட்டு ரேஷியோ கேட்குறான். இப்போ இது ஹவரில் இருக்குது, இது முப்பதுல இருக்கு, நிமிஷத்தில் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணோம், அவரை நிமிஷமாக மாத்திரம், அதனால டைரெக்டாக அறுபது பெருக்கிறேன். எட்டா கூட அறுபது பெருக்கிட்டா நிமிஷமா மாறிடும். ஓகேவா? இப்போ ரேஷியோ எடுக்கலாம். புரியுதா? நான் இப்படி எடுக்கிறேன் பாருங்க. நான் பெருகு அதாவது பெருக்கலாம் போடல, இப்படியே வச்சுக்கிறேன். ஜீரோக்கு ஜீரோ கேன்சல். ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ரெண்டு எட்டு பதினாறு. கரெக்டாக பாருங்க, ரெண்டையும் எட்டையும் பெருக்கிட்டேன். அப்போ ஒன்று is to பதினாறு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஆடாடாடாடாடா பாருங்க, தெளிவாக வருதுங்களா? அதுதான் உங்களை ஆன்லைன் டெஸ்ட் எழுத சொல்றது. சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. சரிப்பா, அடுத்தது பாருங்க, பதினஞ்சு லாஸ்ட் கொஸ்டின். ரெண்டு is to ஏழின் இருபடி விகிதம் என்னவாக இருக்கும்? இந்த மாதிரி இருபடி, மும்மடி, நாமடி அப்படிலாம் சொன்னாங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. என்ன சொல்றேன், இருபடி மும்மடிலாம் சொல்லுவாங்க. முதல்ல ரெண்டு is to ஏழு எடுத்துக்கிறேன். இதுக்கு இருபடி விகிதம் அப்படின்னு கேட்குறாங்க. சப்போஸ் மும்மடி விகிதம், நாமடி விகிதம் அப்படிலாம் சொல்லுவான். ஸோ இருபடி அப்படின்னா தலை மேல ரெண்டை போடுங்க. மும்மடி அப்படின்னு சொன்னா தலை மேல மூணை போடுங்க. ஓகேவா? புரியுதா? அப்ப இருபடின்னு சொல்லிட்டான், தலை மேல ரெண்டை போட்டுட்டேன். இதுக்கான மீனிங் என்ன? ஸ்கொயர் எடுத்திருக்கேங்க. அப்போ இந்த என்ன ரெண்டு முறை பெருக்கணும், ரெண்டு ரெண்டு நாலு. புரியுதா? ஏழு ரெண்டு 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 முறை பெருக்கணும், ஏ ஏழு நாற்பத்தி ஒன்பது. சுருங்க முடிஞ்சா சுருங்க, இல்லை ஆன்சர். அப்போ நாலு is to நாற்பத்தி ஒன்பது, ஆப்ஷன் ஏதான் சரியான அப்படி. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? சிம்பிள்ங்க. ஸோ பாஞ்சு கொஸ்டினும் அழகாக அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டோம். மூணு கொஸ்டின் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.